வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. Game changer படத்தில் எனக்கு திருப்தியே இல்லை அப்படின்னு இயக்குனர் shankar வந்து சொல்லியிருக்காரு. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். gamechanger படத்தை இன்னும் சிறப்பாக இயக்கியிருக்கலாம். படத்தின் மொத்த நீளம் 5 மணி நேரம் வந்தது என இயக்குனர் shankar தெரிவிச்சிருக்காரு. shankar இயக்கத்தில் Ramcharan நடித்த gamechanger திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கடந்த 10ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. தமன் இசையமைத்திருக்க இந்த படத்தில் எஸ்.ஏ. சூர்யா, கியாரா அத்வானி, அஞ்சலி இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் படம் குறித்து இயக்குனர் shankar அளித்த பேட்டியில், எல்லா இயக்குனரை போலவும் எனக்கும் அந்த எண்ணம் இருந்தது. எவ்வளவு செய்தாலும் படத்தில் முழு திருப்தி கிடைக்காது. gamechanger படத்தை இன்னும் சிறப்பாக இயக்கியிருக்கலாம் என நினைக்கிறேன். நிறைய நல்ல காட்சிகள் ட்ரிம் செய்யும் போது விடுபட்டு போச்சு. மொத்த படம் பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் வந்தது. அதனால தான் நிறைய ட்ரிம் பண்ணிட்டோம். சிலை செதுக்குவது போல தான் சினிமாவும் அப்படின்னு shankar சொல்லியிருக்காரு. gamechanger படத்தின் மொத்த பட்ஜெட் 400 கோடியை தாண்டும் என எஸ்.ஏ. சூர்யா அண்மையில் தெரிவித்தார். படம் முதல் நாளில் 186 கோடி வசூலித்ததாக அறிவிக்கப்பட்டது. மொத்தமாக வசூல் 250 கோடியை நெருங்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முதல் நாள் வசூல் 186 கோடியெலாம் கிடையாது, ஒரு 70 to 75 கோடி தான் வசூலாக இருக்கும். இது வரைக்கும் படத்தோட மொத்த வசூல் ஒரு 180 to 190 கோடியை டச் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி 200 கோடி தொடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த அளவுக்கு தான் உண்மையிலே வசூல் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் shankar சொன்ன மாதிரி 5 மணி நேரம் படம் எடுத்ததுக்கு அதை பேசாமல் 2 பார்ட்டாக இந்தியன் 2 எப்படி பாதி எடுத்து வச்சுக்கிட்டு இந்தியன் 2 ரிலீஸ் பண்ணிட்டு இந்தியன் 3 கொஞ்சம் லீடு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி அந்த 5 மணி நேரத்தை பிரித்து 2 பார்ட்டாக வெளியிட்டு இருந்தால் கூட தயாரிப்பாளருக்கு போட்ட காசாவது கொஞ்சம் மிஞ்சி இருக்கும். அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. மேலும் shankar சொல்லியிருக்காரு, gamechanger படத்தில் எனக்கு முழு திருப்தி கிடைக்கல அப்படின்னு. உங்களுக்கு மட்டும் இல்லை, படம் பார்த்த எல்லாருக்குமே முழு திருப்தி கிடைக்கவே இல்லை. அதனால் அடுத்த படத்தையாவது திருப்தி கிடைக்கிற மாதிரி எடுங்க shankar. இது வந்து நம்ம மக்கள் சார்பாக நம்ம கேட்டுக்கிற ஒரு கோரிக்கை. shankar ஒரு திறமையான இயக்குனர் தான். அவர்கிட்ட நாம் இன்னும் நல்ல படங்கள் எதிர்பார்க்கலாம். அதை அவர் தான் முடிவு பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.